அன்புள்ள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இந்த வீடியோ முழுவதுமே ரொம்ப ரொம்ப அருமையாக தான் இருக்குது. அதனால் ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருங்க இருங்க நண்பர்களே, இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கிறதுனால ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். உங்களுடைய நல்ல நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நண்பர்களே, கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அது ஒரு ஒருவர் வந்து ரெண்டு கமெண்ட் பண்ணலாம். ஏதாவது ஒரு பூ போட்டு விடுங்க, இல்லைன்னா குருவே சரணம்னு போடுங்க, சூப்பர் சூப்பர்னு போடுங்க, இல்லைன்னா எக்ஸலண்ட்டுன்னு போடுங்க, மிகவும் அருமைன்னு போடுங்க, ஏதோ ஒரு பூ போடுங்க, நாலு பூ போடுங்க, அது மொத்தம் கமெண்ட் போட்டு விடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த வீடியோவை முழுவதுமாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக முழுவதும் பாருங்கள். முடிஞ்சால் ரெண்டு தடவை கூட உடனே ரெண்டாவது தடவை கூட ப்ளே பண்ணி விடுங்க. இப்படியெல்லாம் இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது தான் இந்த யூடியூப் அல்காரிதம், யூடியூப் வந்து இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் கொண்டு போய் காமிக்கும். இல்லைன்னா அது காட்டாது. அதனால் இந்த முக்கியமான விஷயம் அனைவருக்கும் சென்று சேரணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. ரொம்ப நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஹலோ சிஸ்டர், என்னுடைய மெடிடேஷன் அப்படிங்கிறது பிட்டு பிட்டாக தான் இருக்கும், சரியா? பிட்டு பிட்டாக சொல்லியிருப்பேன். நீங்கள் தான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கற்றுக்கணும். அடிப்படை என்னென்னா, பேசிக் என்னென்னா, முக்கியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னென்னா, நம்ம வந்து ஞானத்தை தெரிஞ்சுக்கணும். அதாவது நாலேஜ், நாலேஜ் ஃபுல். அதாவது முக்கியமான முக்கியமான ஞானம் எது? இல்லையா? லாஸ்ட்டாக முடிவான முடிவு, கடைசியாக முடிவாக இருக்கக்கூடிய முற்றுப்புள்ளி, ஃபுல் ஸ்டாப். அந்த முடிவாக இருக்கக்கூடிய நூற்றுக்கு நூறு ஞானம், நூற்றுக்கு நூறு தெளிவு, கிளாரிட்டி, கடைசி பாயிண்ட்டு. அது நூற்றுக்கு நூறு தெளிவு, இதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற ஒரு தெளிவு. இவ்வளோதான். இது இந்த மட்டும். அதாவது எதை நீ ஃபாலோ பண்ணால் எல்லாத்தையும் அடிச்சு தூக்கலாமா, எல்லாத்தையும் ஜெயிக்க முடியும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பிடிச்சிக்கோ, ஓகேவா? ஒரே ஒரு விஷயத்தை பிடிச்சிக்கோ, எல்லாத்தையும் ஜெயிச்சிடலாம். Every thing success. அந்த பாயிண்ட் அதுதான் வந்து நூற்றுக்கு நூறு தெளிவு, அதாவது நூற்றுக்கு நூறு ஞானம். அது ஒரிஜினல். இது இதுக்கு மேலே ஒன்று ஒரு விஷயமும் இல்லை, அவ்வளோதான். இதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறது தான் அந்த ஞானம். எது? அந்த ஞானத்தை ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு, நல்லா புரிஞ்சுக்கிட்டு, நல்லா ஃபீல் பண்ணி, நல்லா புரிஞ்சுக்கிட்டும், நல்லா அந்த ஞானத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டு, ஓ அதை கெட்டியாக பிடிச்சிக்கணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஞானத்தை நல்லா புரிஞ்சு, ஞானம்னா என்ன அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டு அந்த ஞானத்தை கெட்டியாக பிடிச்சிக்கணும். சொல்கிறது புரியுங்களா? இப்போ நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்க?
அதாவது உங்களுடைய மெடிடேஷனை எனக்கு சொல்லிக் கொடுங்க அதானே கேட்டீங்க. அதான் ஃபஸ்ட்டு என்ன நீங்கள் செய்யணும்னா, இந்த தெளிவாக நூற்று நூறு தெளிவாக நான் சொல்லியிருக்கிறேன். நூற்று நூறு தெளிவுனா ஞானம்னு அர்த்தம். ஞானம், அந்த ஞானம்னா என்ன அப்படின்ட்டு புரிஞ்சுக்கணும். சொல்கிறேன் கேட்டுங்க. ஞானம்னா என்னன்னு சொல்கிறேன் கேட்டுங்க. ஞானம்னா நீதான் சிவம், அந்த சிவமே நீதான். நீங்க கேட்ட கேள்விக்கு ஆன்சர் சொல்கிறேன். அந்த சிவன்னு சொல்றேன் இல்லையா, சர்வம் சிவமயம், சர்வம் சிவமயம் அப்படிங்கும்போது கடைசியா இருக்கக்கூடிய ஞானம் என்னன்னா நீதான் சிவம், நானே நீ, நீயே நான். புரியுதா உங்களுக்கு? அப்போ நானே நீ, நீயே நான் என்ன அர்த்தம்? அந்த பரமாத்மா சிவன் கடவுளும் இறைவனும் நீ நானும் நானும் ஒன்றாக தான் இணைக்கப்பட்டிருக்கு, வேறு வேறு கிடையாது. அதாவது ஒரு ஒரு ஸ்டிக்கு ஒரு ஸ்டிக் ஒரு குச்சி இருக்கு. குச்சியோட ஒரு முனை மேல் முனை வந்து கடவுள், கீழ் முனை வந்து நீங்க, அது ஜீவாத்மா. அது பரமாத்மா, இது ஜீவாத்மா. ரெண்டும் வந்து ஒரு குச்சியோட ஒரு ஸ்டிக்கோட ஒரு இரண்டு முனைகள், எண்டு எண்டு பாயிண்ட். ஒரு குச்சி இருக்கு, ஒரு ஸ்டிக் இருக்குன்னா அது மேல் முனை, மேலே இருக்கிற பாயிண்ட் வந்து கடவுள் சிவன், கீழே இருக்கிற பாயிண்ட்டு ஜீவாத்மா, அதாவது நீ தான். புரியா? அப்போ நானே நீ, நீயே நான் அப்படின்னா ஒரு ஸ்டிக்கு, அது ஒன்று தானே. ஒரு ஸ்டிக்குனா குச்சின்னா அது ஒன்று தானே இருக்கு. அந்த முனையில அந்த முனையில அவர் உட்காந்துருக்காரு, இந்த முனையில நீங்க உட்காந்துருக்க, அவ்வளவுதான். புரிஞ்சுட்டியா? அப்ப நம்ம வந்து என்ன நினைக்க என்ன செய்யணும்? ஆஹ் அந்த சிவன் நான் தான், மேல உயரத்துல இருக்கக்கூடிய அந்த சிவங்கிறது நான் தான் நீங்க நினைக்கணும். அந்த சிவன் நான் தான்ட்டு அப்படியே சும்மா இருக்கணும். அப்படியே நிலைச்சி பொறும் நிலைச்சிருக்கிறதுனா பொறுமை. பொறுமைக்கு அர்த்தம்னா நூற்றுக்கு நூறு பொறுமை, இது அப்படியே நிலைச்சிருக்கணும். அதுதான் பொறுமைக்கான அர்த்தம். அப்போ நீங்க என்ன செய்யணும்? அந்த அந்த சிவன் நான் தான் நினைச்சிட்டு அப்படியே சும்மா இருக்கணும். மேல இருக்க சிவன் நான் தான் அப்படின்ட்டு அப்படியே சும்மா இருக்கணும். அப்படியே நிலைச்சி பொறுமையா, அவசரமே அவசரமே இல்லாம, நூத்து நூறு நூத்து நூறு அவசரமே இல்லாம பொறுமையா. என்ன அர்த்தம்? நூத்து நூறு பொறுமை அப்படின்னா நிலைச்சிருக்கணும், அப்படியே நிக்கணும், நிலைச்சு நிக்கணும். ஓகேவா? புரிஞ்சுக்கிட்டீங்களா என்னன்ட்டு? ஏன் அப்படின்னா, ஏன் அப்படி இருக்கணும்னு சொன்னா, உங்களுக்கு வந்து எந்த மகிமையும் கிடையாது. சொல்றது புரியுதா உங்களுக்கு? அப்போ மேல அவர் பரமாத்மா சிவனை வந்து நீ கம்பேர் பண்ணும்போது நீ ஒண்ணுமே கிடையாது, ஜீரோ, எதுவுமே இல்லை.
புரியுதா உங்களுக்கு? எதுவுமே இல்லை, ஜீரோ. அதை புரிஞ்சுக்க முதல்ல. நான் நான் என் பிரச்சனை, என் சந்தோஷம் சந்தோஷம், கவலை, என் கவலை, என் பட்டம், நான் இவ்வளோ படிச்சிருக்கேன், என் பதவி, நான் இந்த ஒரு போஸ்டிங்கில் பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறேன், என்கிட்ட நீ நிறைய பணம் வச்சுருக்கேன், நிறைய பேங்க் பேலன்ஸ் இருக்குது, இல்லைன்னாலும் சரி அதையும் வச்சுக்கோங்க, என்கிட்ட ஒன்றுமே இல்லை, கடன் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதையும் சொல்லக்கூடாது, புலம்பக்கூடாது. அப்போது புலம்புறது, கவலைப்படுறது, ஏன் பிரச்சனை, ஏன் கஷ்டம், நான் இவ்வளோ பணம் வச்சுருக்கேன், இவ்வளோ படிச்சிருக்கேன், இவ்வளோ பதவியில் இருக்கேன், என் காரு, என் வீடு, என் ஒய்ஃபு, என் ஹஸ்பண்டு, என்னுடைய சில்ட்ரன், என்னுடைய குழந்தைங்க, இப்படி இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் தூக்கி போட்டுடணும். எல்லாம் அர்ப்பணிச்சிடணும், கொடுத்துடணும். உங்க உடம்ப கொடுத்துடணும், உங்கள் மனசு, உங்கள் கவனத்தை அவர் மேலே வச்சிடணும், எல்லாமே கொடுத்துடணும், உங்களே கொடுத்துடணும். நீங்கள் யார்? ஒரு வகையில் உடம்பு ஒரு கருவி, மனசு, இன்னொரு வகையில் ஒரு உயிர், உயிர் தான் இந்த ஆத்மா. அதான் நீங்கள் தான், அந்த ஆத்மாங்கிறது தான் நீங்கள், கண்ணுக்கு தெரியாத ஒரு புள்ளி. சரியா? அப்போது உங் உங்களையும் நீங்கள் கொடுத்துடணும். எல்லாம் கொடுத்துட்டு கடைசியில் என்ன ஆகும்? எல்லாமே காலி பண்ணிடுறீங்க, எல்லாம் அர்ப்பணிச்சு கொடுத்துட்றீங்க. அப்போ கடைசி என்ன இருக்கும்? எதுவுமே இருக்காது. அப்போ என்னதான் இருக்கும்? அந்த சிவன் மட்டும்தான் இருக்கும். சர்வம் சிவமயம், சிவம் மட்டும்தான் இருக்கும். அந்த சிவமாவே நீங்களும் இருப்பீங்க. புரியுதா உங்களுக்கு? ஒன்று ஒன்றாயிடுவீங்க, அப்படியே ஒன்று சிங்கிள் ஒன்றாயிடுவீங்க, அதோட இணைஞ்சிருவீங்க, இணைஞ்சு ஒன்றாயிடுவீங்க. அப்போ அப்போ என்ன ஆகும்? புரியுதா உங்களுக்கு? அப்போ நீங்கள் சிவமாக இருப்பீங்க. அதனால தான் சொல்கிறேன், நான் யார் அப்படின்னா, அதான் நான் யார் அப்படிங்கிற கேள்விக்கு என்ன ஆன்சரு, என்ன பதில்? நான் யார், நான் நான் யார் அப்படின்னாக்க நான் தான் சிவம், நீ தான் சிவம். புரியுதா உங்களுக்கு? இதுதான் ஞானம். சரிங்களா? இதுதான் ஞானம், புரிஞ்சுக்கணும். இது தியானம். ஏன்னா நீங்க என்ன சொல் கேட்டிருக்கீங்க, உங்களுடைய தியான முறையை, உங்களுடைய மெடிடேஷன் பண்ற முறையை சொல்லுங்கன்னு சொல்றீங்க. சரியா? நிறைய பேர் புரிஞ்சுக்கிறாங்க, உங்களுக்கு மட்டும் ஏன் புரியலன்னு தெரியல. நான் பேசுறது வந்து ஒரு குறிப்பிட்ட பேர் புரிஞ்சுக்கிறாங்க, எல்லாருமே புரிஞ்சுக்கிறாங்க என்ன சொல்ல வரேன்ட்டு. ஆனா உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, கேட்டுருக்கீங்க. இவ்வளவு நாள் கழிச்சு இப்போதான் அந்த கேள்வி கேட்டிருக்கீங்க. உங்க தியானத்தை நான் செய்யறேன் சொல்லுங்கன்னு. ரொம்ப ரொம்ப வெரி வெரி சிம்பிள். ஆனா அது புரிஞ்சுக்கிறதா கொஞ்சம் கடினமா இருக்கு. மற்றபடி அது ரொம்ப ஈஸி. சொல்லக்கூடிய விஷயம்லாம் ஈஸியாக தான் இருக்கு. புரியுதா? இப்போ ஏன்ட்டு ஏன் வந்து நீங்க நம்ம தான் சிவன் நினைக்கணுன்ட்டு, உங்களுக்கு எந்த மகிமையும் இல்லை, நீ ஜீரோ, ஒண்ணுமே இல்லை. புரியுதா உங்களுக்கு? நீங்க ஒரு உயிர் தான், ஆத்மா தான், ஆனா உங்களுக்கு மகிமை இல்லை. அப்படிங்கும்போது உங்களை நீங்க அர்ப்பணிச்சிடணும், உங்களை கொடுத்துடணும். புரியுதா உங்களுக்கு? உங்களை எல்லாமே கொடுத்துருங்க. எல்லாம் குப்பை, ஒண்ணுமே கிடையாது, ஒன்னு எல்லாம் தூக்கி போட்டுருங்க, எல்லாம் கொடுத்துருங்க, பஸ்மமாக்கிடுங்க. என்ன செய்வீங்க? இந்த கவலை, பிரச்சனை, அது இது எல்லாமே பஸ்மமாக்கிடுங்க. பயம், குழப்பம், கவலை, சந்தேகம் என்னென்ன இருக்கு எல்லாமே சாம்பலாக்கிடுங்க, அழிச்சிடுங்க, கொடுத்துருங்க, ஏதோ ஒன்று செஞ்சிருங்க, அவர்கிட்ட கொடுத்துருங்க, இல்லைன்னா சாம்பலாக்கிடுங்க, தூக்கி போட்டுருங்க. அப்புறம் என்ன செய்யணும்? நம் அந்த சிவன் நான் தான்ட்டு அப்படியே நினைக்கணும். நூற்றுக்கு நூறு நூற்றுக்கு நூறு அந்த சிவனுக்கு நூற்றுக்கு நூறு அந்த இறைவன், இறைவனுக்கே கடவுளுக்கே முக்கியத்துவம் கொடுக்குறோம். சிவனுக்கே முக்கியத்துவம் நூற்று நூறு முக்கியத்துவம் கொடுக்குறோம். கொடுத்து அவரை நினைக்கிறோம். நினைச்சு என்ன செய்யறோம்? இந்த சிவன் நான் தான் நினைக்கிறோம். அவர் என்ன செய்யறோம்? இந்த சிவன் நான் தான் நினைக்கிறோம். இந்த சிவன் நான் தான்ட்டு அப்படி நீங்க சும்மா இருக்கணும், எதுவுமே செய்யக்கூடாது. அப்படியே சும்மா இருங்க. புரிஞ்சுட்டீங்களா? சும்மா இருக்கணும், எதுவுமே செய்யக்கூடாது, சும்மா இருக்கணும். அப்படியே சும்மாவே இரு, தொடர்ந்து தொடர்ந்து அப்படி சும்மாவே இருக்க முயற்சி பண்ணு, முழு முயற்சி பண்ணு. அப்படியே சும்மா இரு, அப்படியே இரு, ஒன்றும் செய்ய வேண்டாம். என்ன கஷ்டமா? அந்த முயற்சி தான், இது ஒரு முயற்சி தானே. அப்படியே எதுவுமே செய்யாம சும்மா இருக்கிறது ஒரு மிகப்பெரிய முயற்சி, அதை புரிஞ்சுங்க. அந்த முயற்சி திருப்பி திருப்பி முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. திடீர்னு சக்சஸ் வெற்றி அடைஞ்சிருவீங்க, சக்சஸ் வெற்றி அடைஞ்சிருவீங்க. ஓகேவா? அவ்வளோதான். அப்போ நீங்க சும்மாவே தொடர்ந்து சும்மாவே இருக்கீங்க. அதான் சொல்ல நிலைச்சிருக்கணும். அந்த சும்மா இருக்கிறதுல நிலைச்சிருக்கிறீங்க. புரியுதா உங்களுக்கு? அப்போ நிலைச்சிருக்கிறதுக்கு பேர் தான் நூற்றுக்கு நூறு பொறுமை. அதாவது எல்லையற்ற பொறுமை, எங்கேயும் போக வேண்டிய அவசரம் இல்லாத, எங்கேயுமே போக வேண்டிய அவசரம் இல்லாத பொறுமை. எங்கேயும் போக வேண்டிய அவசரம் இல்லாத பொறுமைனா எதுவும் தேவையில்லை, எல்லாமே இருக்கு. அதான் திருப்தி. திருப்தினா என்ன? எல்லாமே இருக்கு, எனக்கு எதுவுமே தேவையில்லை, இங்க எல்லாமே இருக்கிற அந்த புள்ளி, அதுல நான் வந்து நிலைச்சிருக்கிறேன். எல்லாமே இருக்கு, கை இருக்கு, கால் இருக்கு, மனசு இருக்கு, உடம்பு புலம் நினைச்சு பாருங்க என்னென்ன இருக்கு. அப்போ எல்லாமே இருக்கு, உயிர் இருக்கு, சிவன் இருக்கிறாரு, இன்னைக்கு எல்லாமே இருக்கு. எனக்கு அறிவு இருக்கு, அன்பு இருக்கு, எல்லாமே இருக்கு, இல்லாததுல எல்லாமே இருக்கு. இப்போ எனக்கு எதுவுமே தேவையில்லை. எனக்கு அமைதி நூற்றி நூறு அமைதியா இருக்கேன், நூற்றி நூறு நிம்மதியா அமைதியா இருக்கேன், நூற்றி நூறு இன்பமா. நான் வந்து இன்ப வடிவம். நீங்க யாரு? இன்ப வடிவமா இருக்கிறேன், அது சிவஸ்வரூபமா இருக்கிறேன், சிவனோட இருக்கிறேன், சிவனாவே இருக்கிறேன். புரிஞ்சுட்டீங்களா? சிவனோட ஃபர்ஸ்ட் சிவனோட இருக்கீங்க, சிவமா அவர் சிவமாவே இருக்கீங்க, அவரா மாறிடுறீங்க. அந்த மாதிரி சிவமாவே இருக்கிறேன், எல்லாமே எனக்கு இருக்கு, நானே சிவமா இருக்கேன், எனக்கு கடவுளே தேவையில்லை, நானே சிவம், எனக்கு எதுக்கு இன்னொரு சிவம்? புரியுதா உங்களுக்கு? நானே கடவுள்னு எனக்கு எதுக்கு இன்னொரு கடவுள்? அப்ப நானே நூத்தி நூறு அமைதியா இருக்கேன், எனக்கு அமைதி தேவையில்லை. நான் வந்து இன்ப வடிவமா சுகமா நூத்தி நூறு சுகமா இருக்கேன், எனக்கு எதுக்கு சுகம்? எனக்கு சுகமே வேண்டாம். புரியுதா உங்களுக்கு? நான் செல்வ செழிப்போடு நல்லா இருக்கேன், everything fine, I am I am very fine. அப்போ வந்து எனக்கு வந்து எதுவுமே தேவையில்லை, எல்லாமே இருக்கு. அப்ப நான் என்ன செய்யணும்? சும்மா இருக்கணும். சும்மா இருப்பதே சுகம். புரிஞ்சுட்டீங்களா? சும்மா இருப்பதே சுகம், அவ்வளவுதான். அதான் பின் பாயிண்ட். இதெல்லாம் புரிஞ்சுங்க. இதுதான் நம்ம சொல்லிக் கொடுக்குற தியானம். அது நம்ம தான் சிவம்னு சொல்றோம் இல்லையா, அதான் ஞானம். இதை நீங்க இப்ப இந்த நம்ம தான் சிவன்ட்டு அப்படியே அவர் நினைக்கிறீங்க இல்லையா, அதோட லைக் அப்படி சும்மா இருக்கீங்கல்ல, சும்மா இருக்கிறது தான் மெடிடேஷன். சொல்லிக் கொடுக்கறது என்ன? நீங்க கேட்டு என்ன கேட்டீங்க? உங்களுடைய தியான மெடிடேஷன் சொல்லுன்னு சொன்னீங்கல்ல, நம்ம தான் சிவம் அப்படின்ட்டு நீங்க அப்படியே சும்மா இருக்கணும். அதுதான் நீங்க செய்ய வேண்டிய முழுமையான தியானம். புரிஞ்சுட்டீங்களா? ஓகே.
இவ்வளோதான், வெரி சிம்பிள். ஞானம்னா என்ன, அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, புரிஞ்சுக்கிட்டு சும்மா இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? எதுவுமே செய்யக்கூடாது. ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அப்படி இருந்துட்டீங்கன்னா பயங்கரமான பவர், ஃபுல் பவர் வந்து உங்களுக்கு சார்ஜ் ஆகிடும். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஃபுல் பவர் உங்களுக்கு சார்ஜ், பவராக மாறிடுவீங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படி சும்மா இருந்துட்டீங்கன்னா அப்படியே உங்களுக்கு பவர் வந்து கரண்ட் மாதிரி. இப்போ எப்படி செல்போனை வந்து கொண்டு போய் இப்படி ஒயரை சொருவி சுவிட்ச் போட்டோம்னா அப்படி சார்ஜ் ஏற ஆரம்பிச்சுல, கிடு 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 கிடுன்னு சார்ஜ் ஏறுது இல்லை, அது மாதிரி நீங்கள் அந்த நம்ம தான் சிவம், அந்த சிவன் நான் தான், நம்ம தான் சிவம், இந்த மேலே இருக்க உயரத்தில் இருக்க சிவம் நான் தான்ட்டு அப்படியே சும்மா இருங்க. எதுவும் செய்யாதீங்க. சிவன் நான் தான்ட்டு அப்படியே சும்மா இருங்க. அப்படியே சும்மாவே இருங்க, தொடர்ந்து சும்மாவே இருங்க, நிலைச்சிருங்க, அவ்வளோதான். கிடு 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 கிடுன்னு உங்களுக்கு சார்ஜ் பவர் ஏற ஆரம்பிச்சிடும். புரியுதா உங்களுக்கு? நூற்றுக்கு நூறு அவருக்கு மட்டுமே, அவர் மட்டும்தான், வேற எதுவுமே இல்லை. உங்களை எடுத்துட வேண்டியதான், நீங்க இல்லை. அப்ப அவருக்கே நூற்றுக்கு நூறு முக்கியத்துவம் கொடுக்கும்போது அவராகவே மாறிடுவீங்க. நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே மாறி விடுவாய். யார் சொன்னா? விவேகானந்தர். விவேகானந்தர் என்ன சொல்லியிருக்காரு? நீ எதை எதை முக்கியமா எதை நினைக்கிறியோ அதுவாகவே நீ ஆகி விடுவாய். நீ எதை நினைக்கிறியோ, நம்ம தான் சிவன் நினைச்சுன்னா சிவமாயிடுவ, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்ப அந்த அவரை மட்டும் நினைச்சு அவராகவே சிவமா ஆகுற, அவரோட இருக்கிற அவரா மாறிடுற. அந்த மாதிரி போகும்போது சர்வ வல்லமை, ஃபுல் பவர் உனக்கு சார்ஜ் ஆயிடுது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்புறம் நீ பவரை ஃபுல் பவர் இருப்ப, பவர்ஃபுல்லாக இருப்ப, சுகமாக நாள் முழுவதும் நாள் பூரா உங்களுக்கு சுகமாக இருக்கும். எங்க இருந்தா சுகம் வருது, சந்தோஷம் வருது, இன்பம் வருது, ஒரே இன்பமயமாவே சிரிச்சுட்டே இருப்ப. எப்படி இருப்ப? சிரிச்சுட்டு சந்தோஷமா இருப்ப, சிரிச்சுட்டே இருப்ப, திருப்தியா இருப்ப, எதை பத்தியும் கவலையே இருக்காது. எது சொன்னாலும் சரியா சிரிப்ப, கலகலகலன்னு சந்தோஷமா இருப்ப. அவ்வளவுதான். அந்த சுகமா, அந்த சுகத்தை அப்பதான் நீ ஃபீல் பண்ணுவ, சிவனை ஃபீல் பண்ணுவ, இந்த சுகத்தையும் சுகம் அதையும் ஃபீல் பண்ணுவ. ஓகேவா? இதுதாம்மா. இப்ப நம்ம தான் சிவன் சொல்லிட்டு நீங்க சும்மா இருக்கணும், புரியுதா? நம்ம தான் சிவங்கிறது ஞானம், நாலேஜ், நாலேஜ் ஃபுல். அப்புறம் வந்து நம்ம தான் சிவன் நினைச்சிட்டு அப்படியே சும்மா இருக்க பத்தியா, அந்த உயரத்துல இருக்க சிவன் நான் வந்துட்டு அப்படியே சும்மா இருக்க பாரு, அது சும்மா இருக்கிறவர், சும்மா இருக்கிறது தான் மெடிடேஷன். புரிஞ்சிட்டியாப்ப? சும்மா இருக்கிறது தான் மெடிடேஷன், அவ்வளோதாம்மா. அதுக்கு பேர் அது. நம்ம தான் சிவன் சொல்றது ஞானம். அப்படியே நம்ம தான் சிவன் நினைச்சிட்டு அப்படியே சும்மா இருக்க பத்தியா, இந்த சும்மா இருக்கிறது தான் மெடிடேஷன். நான் சொல்லி கொடுக்குற மெடிடேஷன் வெரி வெரி சிம்பிள். அதுதான் இவ்வளோ விளக்கம் கொடுக்குறேன். இவ்வளோதாம்மா. ஒரு பக்கம் ஞானம், இன்னொரு பக்கம் தியானம், அவ்வளோ. ரெண்டையுமே நம்ம கரெக்டாக இருக்கணும். ஞானத்தை கரெக்டாக புரிஞ்சுக்கணும், அந்த தியானத்தை கரெக்டாக செய்யணும். புரிஞ்சுட்டியா? ஞானத்தை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அந்த மெடிடேஷனை வந்து கரெக்டாக செஞ்சுட்டுனா நீ எல்லாம் சூப்பராக இருக்கும். எந்த ப்ராப்ளம் இருக்கும், எல்லா ப்ராப்ளமும் ஒட்டு மொத்தமாக ஓடி போயிடும். எல்லா ப்ராப்ளமும் ஒட்டு மொத்தமாக ஓடி போயிடும். ஓகேவா? Thank you thank you thank you thank you thank you.
நண்பர்களே, மிகவும் பிரியமான நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நண்பர்களே, யூடியூப்பில் தேவா முத்துசாமின்ட்டு தேவா முத்துசாமி அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, உங்களிடம் உங்களிடம் இருப்பதை கொண்டாடுங்கள் அப்படிங்கிறார். உங்களிடம் இருப்பதை கொண்டாடுங்கள். உங்கள்கிட்ட என்னென்ன இருக்கோ அதெல்லாம் ஒவ்வொன்றா நினச்சி பார்த்து எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்கள், ஒரு நன்றி உணர்வோடு இருங்க அப்படிங்கிறார். நண்பர்களே, அப்படி நம்மக்கிட்ட என்ன இருக்குன்னு நினச்சி பார்க்கும்போது, இப்போ என்கிட்ட என்ன இருக்குன்னு நான் பார்த்தேன். என்கிட்ட வந்து எதுவுமே இல்லை. சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது, ஆனால் முக்கியமாக ஒன்று இருக்குது. என்னென்னா, சிவன் கடவுள் வந்து எனக்கு வந்து ஒரு வரம் கொடுத்துருக்கார். என்னன்னா, நீ என் மனைவி. என்னது? நீ என் மனைவி அப்படின்ட்டு ஒரு வரம் கொடுத்துருக்கார். அந்த வரத்தை நான் மறக்கக்கூடாது. அது வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இதுக்கு மேலே ஒரு விஷயம் ஒரு விஷயம் இல்லவே இல்லை. இதுக்கு மேலே வரமோ இதுக்கு மேலே ஒரு இதோ எதுவுமே இல்லை. இதை வந்து நான் நினச்சி பார்க்கும்போது, இதுக்கு நான் நன்றி உள்ளோன்னா மறக்காமல் நினச்சி பார்க்கும்போது எல்லாமே அற்புதமாக நடக்க ஆரம்பிச்சிடுது. அப்போ வந்து எனக்கு என்னாச்சு, இப்போது நான் வந்து இப்போ நூற்றுக்கு நூறு அமைதியாக இருக்கேன், நிம்மதியாக இருக்கேன், நூற்றுக்கு நூறு பாயிண்ட். சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா மற்ற எல்லாமே மற்ற எல்லா விஷயங்களும் எது எப்படி இருந்தாலும் எல்லாமே நூற்றுக்கு நூறு பாயிண்ட் எனக்கு இருக்குது. அது வந்து அது மாதிரி நடக்குது. அப்போ அந்த அதை மறக்கக்கூடாது. நம்ம வந்து சிவனுக்கு மனைவியாக இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த வரம் கொடுத்துருக்காருல, அதை நம்ம மறக்காமல் இருக்கும்போது நூற்றுக்கு நூறு எல்லாமே மிராக்கிள்ஸாக நடந்துக்கிட்டு இருக்கு. நண்பர்களே, மிகவும் பிரியமான நண்பர்களே, எனக்கு இதை சொல்லணும்னு தோணிச்சு சொன்னேன். மற்றும் ஒரு அருமையான வீடியோ நம்ம சந்திப்போம். நண்பர்களே, ஒரு கமெண்ட் கமெண்ட் போட மறந்துடாதீங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நல்ல நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நண்பர்களே, இந்த வீடியோவை முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். திரும்பவும் கூட திரும்பவும் கூட ஒரு தடவை நீங்கள் பாருங்கள், ரெண்டாவது தடவை பாருங்கள். அப்படி பார்க்கும்போது இந்த வீடியோவை இந்த யூடியூப் வந்து நிறைய பேர்த்துக்கு நிறைய பேர்த்துக்கு கொண்டு போய் காட்டும். அதுவே உங்களுக்கு மிக சேவை, நீங்கள் செய்யக்கூடிய தொண்டு. சரிங்களா? Thank you thank you thank you thank you.